Hi friends, welcome back to our channel. இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 4:30 ஆகுது. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா manapparai மாட்டு சந்தையில் தான் இருக்கிறோம். மாட்டு சந்தை வந்துட்டு மார்னிங் ஒரு 8 மணிக்கு மேலே தான் கொஞ்சம் நடக்கும். இது வந்துட்டு ஆட்டு சந்தைலாம் மார்னிங் சீக்கிரமாகவே கொண்டு வந்துடுவாங்க. எல்லாம் 4 மணிக்கே ஆடெல்லாம் கொண்டு வந்துடுவாங்க. கொண்டாந்துட்டு அங்கே கேட்டு ஓப்பன் பண்ணோடனே கேட்டு காசு வாங்கிட்டு அப்புறம் எல்லாம் உள்ளே விடுவாங்க. அதனால் இப்போ ஆடு எல்லாமே பிடிச்சிட்டு வந்து கேட்டு முன்னாடி நின்றுட்டு இருக்கிறாங்க. இப்போ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே பிடிச்சிருக்கிற ஆடு எல்லாமே சில வியாபாரிங்க வந்துட்டு வெளியவே வியாபாரம் பேசி வாங்கிட்டு போயிடுவாங்க. எப்படின்னா ஆட்டு சந்தைக்குள்ள உள்ளேயே விட மாட்டாங்க. கேட்டுக்கு உள்ளேயே விடாமல் வெளியவே பேரம் பேசி வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால் கேட்டில் இருக்கிறவங்க இங்கே வெளியே வியாபாரம் பேச விட மாட்டாங்க. சில பேர்த்த எல்லாமே போ போன்னு முன்னாடியே போக சொல்லிடுவாங்க. ஏன்னா அங்கே வெளியே போயிடுச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் நட்டமாகும்ல. ஏன்னா ஏலத்துக்கு தான் எடுத்திருப்பாங்க. அதனால் இங்கே யாரும் வியாபாரம் பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியுமே சில பேர் இங்கிட்டே வெளியே வியாபாரம் பேசி அப்படியே அங்கிட்டு ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. ஆனால் அப்படி வெளியே வியாபாரம் பேசுகிறதுல சில லாபமும் வரும், நஷ்டமும் வரும். இப்போ வெளியே வந்து ஆட்டை வந்து கம்மியான ரேட்டுக்கு கேட்பாங்க, உள்ளே கொண்டு போனால் கொஞ்சம் அதிக ரேட்டுக்கு கேட்பாங்க. அதே சில இதில் வந்துட்டு வெளியே வந்து அதிகமாக கேட்பாங்க, ஆனால் உள்ளே போயிடுச்சுன்னா கம்மியாக ரேட்டு கேட்பாங்க. அதனால் நம்ம தான் பார்த்து பேசிக்கணும். ரேட்டு செட் ஆகுமா ஆகாதா. நல்ல ரேட்டு வந்துச்சுன்னா உடனே கொடுக்கறது தான் நல்லது. ஃபஸ்ட்டு கையிலேயே மாற்றி விட்டுறணும் மேக்ஸிமம். ரொம்ப வச்சு வள வளன்னு அதிகமாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ஒரு நியாயமான ரேட்டு வந்துடுச்சுன்னா அதோடு கொடுத்துட்டு வியாபாரத்தை முடிச்சுக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இங்கே இருக்கிற ஆடு பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபா சொல்கிறாங்க. இதை வந்துட்டு ஒரு 8,500 ஃபைனலாக முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் வந்து ஆட்டை பார்த்துட்டு 8 ரூபா வரையும் ஃபைனலாக கேட்டுருக்குறாங்க. இன்னும் ஒரு 500 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு அந்த ஆட்டுக்காரங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் பிடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு தாத்தா பிடிச்சிருக்கிறாங்க பாருங்கள், நிறைய ஆட்டுக்குட்டி வச்சுட்டு. அந்த தாத்தா வந்து பார்த்திங்கன்னா வியாபாரி. அவங்க வந்துட்டு மொத்தமாக வேறு சைடு ஆட்டை வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. அந்த சடம் கயிறு போட்டு பிடிச்சிருந்தாலே இது வியாபாரி தான் பிடிச்சிருப்பாங்க. இது விற்கிறதுக்காக கொண்டு வந்த ஆடு எல்லாமே நல்ல ரேட்டாச்சுன்னா மொத்தமாக கொடுப்பாங்க, இல்லை தனித்தனியாக கொடுக்குறதா இருந்தாலும் கொடுப்பாங்க. இதில் வந்து மூட்டுக்குட்டியும் இருக்குது, கடா குட்டியும் இருக்குது. எது வேணுமோ பார்த்து வாங்கிக்கலாம். அந்த ஆட்டுக்குட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டையும் ஒட்டுக்கா கேட்குறாங்க. அவங்க வந்துட்டு 13 ரூபாய்க்கு குறைச்சி முடியாதுன்னு சொல்லி அந்த தாத்தா சொல்கிறாரு. அவங்க 10 உடச்சி கேட்குறாங்க, 8 ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஆனால் அந்த ரேட்டுக்கு அந்த தாத்தா அந்த ஆட்டுக்குட்டியை தர முடியாது அப்படிங்கிறாரு. ஏன்னா கிடா குட்டிங்கவும் அதே ரேட்டுக்கு வேணால் வேறு குட்டியை எடுத்துக்கங்க, இதை வேணால் அந்த ரேட்டுக்கு தாரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க முடியாது அப்படிங்கிறாங்க.
இது பார்த்திங்கன்னா செனை ஆடாக இருக்குது. இதை வந்து 6 ரூபா ரேட்டு சொல்கிறாங்க. இதுவும் வியாபாரி தான் வச்சுருக்கிறாங்க. அந்த சடம்பு கயிறு போட்டு பிடிச்சிருந்தாலே எல்லாமே வியாபாரி தான் வச்சுருக்கிறது. ஆனால் ரேட்டு சொல்கிறது பார்த்திங்கன்னா ஆடெல்லாம் 1000 2000 கூட வச்சு தான் சொல்லுவாங்க. ஏன்னா எப்படியா இருந்தாலும் வாங்குறவங்க குறைப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் கூட வச்சு தான் சொல்லுவாங்க. வாங்குற நம்ம தான் பார்த்து பேரம் பேசி வாங்கணும். கொஞ்சம் அடிச்சு பிடிச்சி வாங்கினா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா சொல்கிற ரேட்டுக்கு அவங்களும் கொடுக்க போகிறதில்ல, சொல்கிற ரேட்டுக்கு நம்மளும் வாங்க போகிறதில்ல. இங்கே நிற்கிற ஆட்டுக்குட்டி பார்த்திங்கன்னா ஒன்று வந்து மூட்டுக்குட்டி, ஒன்று வந்து கெடா குட்டி. அது பார்த்திங்கன்னா ரெண்டும் சேர்த்து ரெண்டையும் ஒட்டுக்க 9 ரூபா ரேட்டு சொல்கிறாங்க. 9 ரூபான்னு எடுத்துங்க அப்படிங்கிறாங்க. நம்ம ஒரு 1000 500 குறைச்சி எடுக்கலாம். அது இங்கே நிற்கிற ஆட்டோலாம் பார்த்திங்கன்னா மாடு கொண்டாந்து இறக்கி வச்சுருக்கிற ஆட்டோ எல்லாமே. மாடு விற்றுருச்சுன்னா அடுத்தது வேறு சைடு லோடு ஏற்றிட்டு போவாங்க. இங்கேருந்து வாங்குகிற மாடை புதுசாக ஏற்றிட்டு போவாங்க. அப்படி விற்காட்டி இதே ஆட்டோவில் ரேட்டு கட்டுப்படியாகாட்டி இதே ஆட்டோவில் திரும்ப ரிட்டன் ஏற்றிட்டு போயிடுவாங்க. மேக்ஸிமம் அங்கே வந்த மாடு எதுவும் அதிகபட்சம் விற்காமல் இருக்காது. சில மாடு விற்காமே இருந்தாலும் லாஸ்ட்டு கட்டத்தில் எப்படியாவது சேல்ஸ் ஆகிடும். ஏன்னா அந்தளவுக்கு ஃபேமஸான சந்தை தான் நம்ம manapparai மாட்டு சந்தை. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே தெரியுது பாருங்கள் கூட்டம், அதுதான் ஆட்டு சந்தை. அங்கே தான் ஆட்டு சந்தை நடந்துகிட்ருக்குது. அப்படி இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த kannukuttiயெல்லாம் வாங்கிட்டாங்க. எல்லாமே வாங்கி வியாபாரியெல்லாம் கட்டி போட்டு வச்சுருக்குறாங்க. எல்லாம் சின்ன சின்ன kannukuttiயாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். ஆட்டு சந்தை வந்து பார்த்திங்கன்னா விடிஞ்சிச்சுன்னா ஆடெல்லாம் எதுவுமே இருக்காது. நம்ம ஆடு வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா விடியறதுக்கு முன்னாடியே வந்து வாங்கணும். இல்லாட்டி விடிஞ்சதுக்கப்புறம்லாம் பார்த்திங்கன்னா ஆட்டு சந்தை இருக்காது, எல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. மேக்ஸிமம் அதிகபட்சம் ஒரு 7:30 மணி அவ்வளோதான். 7:30க்கு மேலே வந்தீங்கன்னா ஒரு ஆடு வாங்குறதுக்கு செட் ஆகாது. அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா வந்து இங்கே மாட்டு சந்தையில் தான் வந்து பார்க்கணும். இங்கிட்டு மாடு kannukutty இந்த மாதிரி தான் பார்க்கணும். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை காலையில் அதிகமாக கொண்டு வர்றது பால் மாடு, கறவை மாடு, இந்த நாட்டு மாடு, இதுதான் இன்றைக்கி அதிகமாக இருக்கும். சில பேர் போயிட்டு நம்ம ரேட்டு கேட்ட உடனே நல்லபடியாக பேசி ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் சில பேர் வந்துட்டு அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலை. ரேட்டு அவங்க மாடு விற்கிற ப்ரெஷரில் அந்த இதில் கொஞ்சம் இதாக இருக்கிறாங்க. நம்ம ஒன்றும் கோச்சிக்க முடியாது அந்த இதில். அதனால் நம்ம அதிகமாக போய் யார்ட்டையும் ரேட்டு கேட்கல. நம்ம அவங்க ரேட்டு பேசும்போது நம்ம பக்கத்தில் இருந்து பார்க்குற ரேட்டை தான் நம்ம சொல்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்ன kannukutty இருக்குது பாருங்கள். அதுலேயும் அங்கிட்டு இருக்க அந்த கருப்பு கலர் kannukutty ரொம்ப சின்னதாக இருக்குது. ஒரு வாரம் தான் ஆன மாதிரி இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது எல்லாமே. பசியில் கத்திக்கிட்டு இருக்குது எல்லாம். மாட்டை விட்டுட்டு அங்கிட்டு மாட்டை அந்த kannukuttiயோட மாட்டை அங்கிட்டு பிடிச்சி நின்றுட்டுருக்குறாங்க அந்த சைடு. அதனால் பார்த்து கத்திக்கிட்டு இருக்குது.
எப்படி நீ kannukutty மாட்டை தவே விடாம அடிக்க முடியுமா? kannukutty மாடு நிற்காது. kannukutty யை விட்டா தான் அது நிற்கும். kannukutty யை விட்டுட்டு சொரப்படிச்சு அடிச்சு பிடிச்சிருப்பா. பிடிச்சா கொண்டு போ. 1500 கூட குறைச்சிட்டு 8,000 கூட.
மற்ற டைம் மாடு வந்திருக்கிறத கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி வந்து மாடு ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்குது. ஏன்னா மற்ற டைம் வந்து சந்தையில் பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு க்ரௌடு இருக்குன்னு. அங்கெல்லாம் நிற்கவே முடியாது, அந்தளவுக்கு மாடு வந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி மாடு வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா மற்ற நாளை கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. இப்போ டைமிங் பார்த்திங்கன்னா மார்னிங் 7:15. நல்லாவே விடிஞ்சிருச்சு. நம்ம ஆட்டு சந்தைக்கு வரும்போது ரொம்ப இருட்டாக இருந்துச்சு. அப்போ கம்பேர் பண்ணும்போது இப்போ நல்லாவே விடிஞ்சிருச்சு. நானும் இங்கே சுற்றி வளைச்சி எல்லா சைடும் பார்த்துட்டேன். இங்கே நிற்கிற மாடு எந்த மாடுமே 40,000த்துக்கு கம்மியாக இல்லை. எல்லாமே 45, 60, 70 அந்த ரேஞ்சு தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. 50 தான் சொல்கிறாங்க, மேக்ஸிமம் 50ஆவது சொல்கிறாங்க. ஆனால் அந்த தாத்தா அங்கே வச்சுருக்குறாங்க பாருங்கள், ஊதா கலர் சட்டை போட்டு. அந்த தாத்தா வச்சுருக்கிறதெல்லாம் 60 சொல்கிறாங்க. அதுவும் அவங்க சொல்கிற ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா மாடும் அந்தளவுக்கு இருக்குது, ஓரளவு நல்லா தான் இருக்குது. அந்தளவுக்கு ரொம்ப அதிகமாகவும் ரேட்டு சொல்லலை, ஓகே தான். ஏன்னா மற்ற நாள்லாம் 1.5 லட்சம் வரையும் கூட மாடு வரும் சொல்லுவாங்க. எல்லாம் பெரிய பெரிய மாடாக இருக்கும், பார்த்துருக்குறேன். அந்தளவுக்கு ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ஒரு 5000 6000 அப்படி நீங்கள் அனுசரித்து கொஞ்சம் கூட குறைச்சி பேசிக்க வேண்டியது தான். எடுக்கணும்னு கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் கூட குறைச்சி பேச வேண்டியது தான். இங்கே 2 kannukutty தனியாக கட்டி போட்டிருக்காங்க பாருங்கள். இது வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியலை. மாட்டோட வைக்கல, தனியாக கொண்டாந்து ஆட்டோவில் ஏற்றுறது கட்டி போட்டு வச்சுருக்குறாங்க. இங்கே அண்ணன் வச்சுருக்கிற எருமை மாடை பாருங்கள், kannukuttiயோட சேர்த்து வச்சு பிடிச்சிருக்கிறாங்க. kannukutty பார்க்குறதுக்கு சின்னதில் நல்லா செம்ம அழகாக இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பெரிய எருமை மாடை நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். நல்லா ஒரு ஆளோட கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சைஸு ரொம்ப பெருசாக இருக்குது. அண்ணங்கிட்ட ரேட்டு கேட்டேன், அவர் சொல்லலை ரேட்டு என்னன்னு. அங்கே பிடிச்சிருக்கிற kannukuttiயெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே நாட்டு மாடு தான். ரேட்டு வந்து 10லேருந்து ஆவரேஜாக 15,000க்குள்ளே தான் சொல்கிறாங்க. அது ஒவ்வொரு kannukuttiயை பொறுத்து சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் ரேட்டு மாறி வருது. ஆனால் மேக்ஸிமம் 10,000த்துலேருந்து 15,000த்துக்குள்ளே அது எல்லாமே சொல்கிறாங்க. அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி அது ஓகே தான், நல்லா இருக்குது எல்லா kannukuttiயுமே. அதுவும் பார்த்திங்கன்னா எல்லாம் ஆவரேஜாக ஒரே சைஸில் தான் இருக்குது, கூட குறைச்சலாம் இல்லை. பார்த்திங்கன்னா அப்படியே ஒரே சைஸில் தான் இருக்குது. ரேட்டு தான் 500 1000 கொஞ்சம் கூட குறைச்சி சொல்கிறாங்க. kannukuttiயை பாருங்கள், இப்போ தான் பிறந்து வந்திருக்கிறான் போல். நல்லா துள்ளி குதிச்சு விளையாடுறான். kannukutty மாதிரி இல்லை, பார்க்குறதுக்கு மான் குட்டி மாதிரி துள்ளி குதிச்சு விளையாண்டுட்டு இருக்கிறான். நல்லா சூட்டாப்பாக இருக்கிறாப்புல.
இந்த மாடு பார்த்திங்கன்னா அந்த பச்சை கலர் துண்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து மாடு வாங்குறதுக்காக கேட்குறாங்க. அங்கிட்ட வந்து அந்த ரெயின் கோட்டு மாதிரி போட்டிருக்கிற அந்த அண்ணன் வந்துட்டு பார்த்திங்கன்னா மாட்டுக்காரங்க. அவங்க வந்துட்டு 50 ரூபா சொல்லி 45னா ஃபைனலாக சொல்கிறாங்க. இவங்க 35ல் நிற்கிறாங்க. துண்டு போட்டிருக்கிறவங்க வந்தீங்கன்னா 35 கேட்குறாங்க. அவங்க 45க்கு கம்மியாக முடியவே முடியாது அப்படிங்கிறாங்க. அட்லீஸ்ட் ஒரு 40 ரூபானா பேசி வாங்கிடலாம் ரெண்டு பேரும். ஆனால் 10,000 டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால் முடியவே முடியாதுங்கிறாங்க. இவங்களும் மாட்டை விடுற மாதிரி இல்லை. மாடு ரொம்ப உங்களுக்கு பிடிச்சி போச்சு போல், வளர்க்குறதுக்காக கேட்குறாங்க. kannukuttiயோடு நிற்கிது. அவங்க 45 கம்மியாக முடியவே முடியாது அப்படிங்கிறாங்க. 10,000 ரூபா டிஃப்ரெண்ட்டில் இருக்குது. அதனால் லாஸ்ட் வரையும் அவங்க மாட்டை கொடுக்கல. அங்கிட்டு வேறு சைடு பார்க்குறதுக்காக ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. இவங்களும் வேணான்னு விட்டுட்டாங்க. இங்கே வந்து மாட்டை வாங்குறதுக்காக ஒரு வியாபாரி வந்து அந்த மாட்டை பிடிச்சி பார்த்தாங்க. ரேட்டு பேசலை. அதுக்கு முன்னாடி மாட்டை ஃபஸ்ட்டு பார்த்தாங்க பேசுகிறதுக்காக. அதை மாட்டை நடக்க விட்டு பிடிச்சி பார்த்தாங்க. அது நடக்கிறதுல என்ன பார்த்தாங்கன்னு தெரியலை. நடந்து அங்கிட்டு இங்கிட்டு வந்துச்சு. பார்த்துட்டு நடையை பார்த்துட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது வந்து பொதுவாக எல்லா இடத்துலையும் பார்க்குறது தான். அது சுழி பார்ப்பாங்க மெயினாக, அப்புறம் வால் பார்ப்பாங்க, அப்புறம் ஒழுங்காக அது மாதிரி நடக்குதான்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி எல்லா பொருத்தம் பார்ப்பாங்க. பொருத்தம்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா அவங்க சொல்கிற ரேட்டுக்கு வாங்குவாங்க. இல்லாட்டி முன்ன பின்ன ரேட்டை குறைச்சி தான் வாங்குவாங்க. அவ்வளோதான், நம்ம மாட்டு சந்தையை முடிச்சுட்டு வந்தாச்சு. மாடு வந்து இன்னும் அந்தளவுக்கு வரலை. அதனால் சரி வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டு சந்தை முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. அப்படியே ஒரு சில ஆடுகள் தான் விற்காம இருக்குது. அதுவும் எல்லாம் கொஞ்சம் ரேட்டு ரொம்ப கம்மியாக கேட்டு கொடுக்காம வச்சுருக்கிற ஆடு, இந்த மாதிரி ஆடு தான் வச்சுருக்குறாங்க எல்லாம். மற்றபடி நல்ல ஆடு எல்லாமே எல்லாம் கொடுத்துட்டாங்க, எல்லாம் சேல்ஸ் ஆகிடுச்சு. இனிமேல் வந்து வாங்குறதுங்கிறது செட் ஆகாது. பார்த்தா பார்த்தீங்கன்னா ஒரு கெடா குட்டியை பார்த்தீங்கன்னா 7,500 ரூவா சொல்கிறாங்க. அவங்க 6,000க்கு கேட்குறாங்க. முடியாதுன்னு சொல்லி சொல்லி வச்சுருக்கிறாரு. நீங்கள் manapparai மாட்டு சந்தை வந்தீங்கன்னா ஆடு வாங்குறீங்களோ இல்லை மாடு வாங்குறீங்களோ எது வாங்கினாலும் ஃபஸ்ட்டு வந்து ஒரு டைம் இந்த பருத்தி பாலை வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும். ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.